பாப்பா, மீனாம்மா பாத்தியா? பூமாரி அக்கா, எங்க அம்மா இப்பதான் குளிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாடு தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியா? எனக்கு ரொம்ப லேட் ஆயிட்டே இருக்கு. ஸ்கூலுக்கு இன்னைக்கு சீக்கிரமாவே போகணும். நேத்தே மீனாம்மா கிட்ட சொன்னேன்ல, நேத்து லீவ் விட்டாலே அடுத்த நாள் சீக்கிரமா போகணும்ல. கொஞ்சம் சீக்கிரமா எஞ்சி ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல. பூமாரி அக்கா, எங்க அம்மா ரொம்ப பாவம், சரியா? எங்க அம்மா எப்ப எந்திருக்காங்களோ அப்பதான் ஏதாவது செஞ்சு தருவாங்க. நீ இப்படி எல்லாம் எங்க அம்மா கிட்ட கேட்க கூடாது, புரியுதா? ஐயோ பாப்பா, நான் எதுவும் குறைலாம் சொல்லல. இன்னைக்கு சீக்கிரமா ஸ்கூலுக்கு போகணும்ல, அதுக்காண்டி தான் சொன்னேன். என்ன பூமாரி, சீக்கிரமாவே ரெடி ஆயிட்டா? மீனாமா, நான் நேத்தே உங்ககிட்ட சொன்னேன்ல, எனக்கு காலையில சீக்கிரமாவே ஸ்கூலுக்கு போகணும்ட்டு. இப்போ எனக்கு பசியா வேற இருக்கு. சீக்கிரமா நீங்க சாப்பாடு தந்தா தான் நான் போக முடியும். ஐயோ, மறந்தே போச்சுடா. சாரி சாரி, நாளையில இருந்து மீனாமா சீக்கிரமா எஞ்சி உனக்கு சாப்பாடு தருவேன், சரியா? பரவாயில்ல, இப்போ எனக்கு சாப்பாடு கொடுங்க, பசிக்குது. ஒரு நிமிஷம் இரு, இப்பதான் மேகி கிண்டுனேன், எடுத்துட்டு வர்றேன். மேகியா? அது யாரு சாப்பிடுவாங்களா? சித்தி எப்பமாச்சும் ஒரு வாட்டி நாங்க ஆசைப்பட்டு கேட்டாதான் மேகியே செஞ்சு தருவாங்க. மத்த நாள்லாம் சுண்டல் பயிறு ஏதாச்சும் தான் ஸ்டஃப் பண்ணி தருவாங்க சப்பாத்திக்குள்ள. இவங்க என்னன்னு பார்த்தோம்னா மேகி போய் தர்றாங்க, அது அன்ஹெல்தி தானே. இந்த பூமாரி வாங்கிக்கோ. மீனாமா, மேகியா டெய்லியும் சாப்பிடுவீங்க? ஆமா, அவசரமா செய்யறதுக்கு இதானே ஈஸி மெத்தடு. 2 நிமிஷத்துல அடுப்புல போட்டு இறக்கிடலாம். இதை தான் செய்ய முடியும். பாப்பாலாம் இதான் சாப்பிட்டு போவா டெய்லியும். டெய்லியா? சித்தி கிட்ட என்னைக்காச்சும் ஒரு நாள் கேட்டாலே நல்லா வசவு விழும், அதுக்கப்புறம் தான் தருவாங்க. நீங்க என்னன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி சாப்பாடை டெய்லி எடுத்துக்கிறேன்னு சொல்றீங்க. பாப்பாக்கெல்லாம் இப்படி கொடுக்காதீங்க, அது ரொம்ப ஆபத்துல. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா ஏதாவது பொருளையும் கிளப்பி விட்டு இருப்பாங்க. உங்க பூமாரி சித்தி முன்னாடியே அப்படிதான். நாங்க ஸ்கூல் படிக்கல ஏதாவது ஒண்ணு நோண்டிக்கிட்டே இருப்பா, இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்ட்டு. அப்படியெல்லாம் இல்ல, இத்தனை நாள் நாங்க சாப்பிட்டு நாங்கெல்லாம் நல்லா தானே இருக்கோம். சாப்பிடு பாப்பா. இங்க பாரு, ஒண்ணு மிச்சம் வைக்காம சாப்பிடணும் சரியா? அப்பதான் ஸ்கூல்ல போய் பசி இருக்காது. இன்டர்வல் வரையில உனக்கு வந்து பீஸா வச்சிருக்கேன் சரியா, மினி பீஸா, அதை எடுத்து சாப்பிடு. இப்போ மேகி அப்புறமா பீஸாவா? ஐயோ, இது என்ன சாப்பாடு இப்படி தர்றாங்க? இப்படி எல்லாம் சாப்பிட்டா அவ்வளவுதான், ரொம்ப குண்டாயிடுவேனே. பூமாரி, உனக்கும் மினி பீஸால 2 வச்சிருக்கேன் சரியா, மறக்காம எடுத்து சாப்பிட்டுரு. இல்ல மீனாமா, எனக்கு பீஸாலாம் வேணாம். நான் ஸ்நாக்ஸ் எதுவுமே ஸ்கூலுக்கு எடுத்துட்டுலாம் போக மாட்டேன், அது வீட்ல இருக்கட்டும். நீங்க என் பேக்ல இருந்து எடுத்து வச்சிருங்க, வைக்க வேணாம். அட, ஸ்கூல்ல போய் படிக்கிற பிள்ளைங்க அப்பப்ப பசிக்க தானே செய்யும், அப்ப எடுத்து நறுக்குன்னு கடிச்சுக்கிட வேண்டியதுதான். அதை போய் எடுத்துக்கல வைங்கிற அதெல்லாம் கிடையாது, ஒழுங்கா சாப்பிட்டுரு, புரியுதா? இல்ல அதுக்கு இல்ல மீனாமா, இங்க பாரு, மீனாமா சொன்னா கரெக்டா தான் இருக்கும். சும்மா எல்லாத்துக்கும் இது அதுன்ட்டு சொல்லிட்டே இருக்க கூடாது, அது எனக்கு சுத்தமா பிடிக்காது. என் குழந்தை கூட அப்படி சொல்லாது, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யும், புரியுதா?
சரி மீனாம்மா. மீனாம்மா முதல்ல சாப்பிடு. இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பியா? உங்க பூமாரி சித்தி எல்லாத்தையும் சொல்லி தந்தாள்ல, சாப்பிடையில பேசக்கூடாதுன்னு சொல்லி தரல. இப்படி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஒரு சாப்பாடு கூட உடம்புல ஒட்டாது. ஒழுங்கு மரியாதையை சாப்பிடு. சரி.
என்னாச்சு பூமாரி, சாப்பிட்டியா? கிளம்பலாமா எப்படி?
ஏங்க எங்க ஒரு நிமிஷம்.
என்ன மீனா, என்னாச்சு? பூமாரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஸ்கூல்ல கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன்.
அதை தாங்க உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். நம்ம வீட்ல ஒரு பழைய சைக்கிள் இருக்குல்ல.
எந்த சைக்கிளை சொல்ற?
அதாங்க முன்னாடி நீங்க ஓட்டிட்டு இருந்தல்ல, ரிப்பேர் ஆச்சுல, அதுக்கப்புறம் ரிப்பேர் பண்ணி வச்சோமே. நீங்க கூட புது சைக்கிள் எடுத்துட்டீங்க, அது அப்படியே தானே இருக்கு.
ஆமா, இப்ப என்ன அதுக்கு?
அதை எடுத்து பூமாரி கிட்ட கொடுங்க. அவ தான் சைக்கிள் ஓட்டி பழகுனவ தானே, அவ சைக்கிள்லே போட்டும். நீங்க பாப்பாவை வேணா ஏத்திட்டு போங்க.
ஐயோ, பூமாரி எப்ப தனியால போவா?
ஏங்க பாப்பா தனியா போறதுல உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? பூமாரி ஸ்கூலுக்கும் போயிட்டு பாப்பா ஸ்கூலுக்கும் போறதுல ரொம்ப லேட் ஆகும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் எப்படி நீங்க ஆஃபீஸ்க்கு வர போவீங்க? அதுக்கு தான் உங்களுக்கு ஐடியா சொல்றேன். நீங்க பூமாரியை வேணா சைக்கிள்ல போக சொல்லிடுங்க, பாப்பாவை நீங்க கொண்டு விட்டுருங்க. அப்புறம் நீங்களும் ஈஸியா ஆஃபீஸ்க்கு போயிடலாம். என்ன சொல்றீங்க?
அதுக்கு இல்ல, பூமாரி வேணா நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேனே. பூமாரி என்னாச்சு, நீ ஏதாவது சொல்ல.
பூமாரி இங்க பாரு, பாப்பா ரொம்ப சின்ன குழந்தை, அவளுக்கு தனியா போகலாம் சுத்தமா தெரியாது. அதனாலதான் சொல்றேன், நீ உங்க அப்பா கூட போனேன்னு வச்சுக்கோயேன், அவ தனியா ஆம்பிட்டு குடுவா. அவளை யார் கொண்டு விடுவா? அப்புறம் யாரும் இருக்க மாட்டாங்க அவளுக்கு. அவ மட்டும் தனியாவும் போறதுக்கு பழகல. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவ பழகிக்கிடுவா. அதுக்கப்புறம் வேணா நீ உங்க அப்பா கூட போ, சரியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மீனாம்மா. நான் டெய்லியுமே சைக்கிள்ல நானும் போவேன், ஸ்கூல் பஸ்ல நானும் போவேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க இருந்து ஸ்கூல் பஸ் எத்தனை மணிக்கு வரும்னு தெரியல, அதை நான் நாளைக்கு போய் கேட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நான் நாளையில இருந்து பஸ்லயே போய் கட்டுறேன். எனக்கு சைக்கிள் கூட வேணாம். ஐயோ அப்படி சொல்லாத, வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் கூட நாங்க கொடுக்க மாட்டோமா? அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ டெய்லியும் சைக்கிள்ல போ, பாப்பா உங்க அப்பா கூட போகட்டும், சரியா? சரி மீனாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பூமாரி உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? போய்க்கிடுவீல?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நான் போய்க்கிடுவேன். அட ஆமா, என்ன ஆச்சு பூமாரி? அது ஒண்ணு இல்ல, காரம் ரொம்ப அதிகமா இருக்குது மீனாம்மா, அதான் சொன்னேன். எனக்கு இதெல்லாம் காலையில சாப்பிடுறதுக்கு அவ்வளவா பிடிக்காது. இந்தாங்க.
ஏய் மீனா, உனக்கு ஏதாவது மண்டையில மூளை இருக்கா? பூமாரிக்கு பிடிக்காத எதுக்கு செஞ்சு கொடுத்த?
மீனாம்மாவை திட்ட வேணாம்.
அதுக்கு இல்ல, உனக்கு தான் அது பிடிக்கல. சரி வா, கடையில போய் உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வாங்கி சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நீ ஸ்கூலுக்கு போய்க்கிடலாம்.
ஏங்க லூசாங்க நீங்க, கடல் சாப்பாடுலாம் சரி வராதுங்க. நீங்க பாப்பா கூப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க. பூமாரி இங்க வா, உனக்கு நான் வேற ஏதாச்சும் செஞ்சு தரேன். இல்ல மீனாம்மா, எனக்கு எதுவுமே வேணாம், நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், எனக்கு லேட் ஆயிட்டே இருக்கு. அட இரு பூமாரி, கொஞ்சோண்டு ஏதாவது சாப்பிட்டு போ. பிரெட் ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன். அன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பிரெட் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அது ஃப்ரிட்ஜில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்களேன்.
ஏ மீனா, என்ன பேசுற நீ? அவளுக்கு போய் பழைய பிரெட்டை கொடுக்கணும்ட்டு அவளுக்கு புதுசு ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிடலாம். சும்மா இரு. பூமாரி நீ என் கூட வா, நான் கடைக்கு கூட்டிட்டு போறேன்.
இல்ல பரவாயில்ல, வேணாம்ப்பா, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், எனக்கு லேட் ஆயிட்டே இருக்கு, சாப்பிட்றதுக்குலாம் நேரம் கிடையாது. சரி சரி, அப்போ ஒண்ணு பண்ணு, நீ அந்த ஸ்நாக்ஸ் வச்சிருக்கல்ல, அதை எடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடு, சரியா? சரி மீனாம்மா. என்ன பாப்பா, நீ இன்னும் சாப்பிடாம வச்சிருக்க? உங்க அப்பா போயிட்டாங்க பாரு. அம்மா, வாய்க்குள்ளே நுழையவே மாட்டேங்குது. இந்தா, நீயே வச்சுக்கோ. இடி சாப்பிடாம எப்படிடி போவ? அப்ப ஒண்ணும் ஸ்கூலுக்கே போவேணாம், வீட்லயே இரு. அப்புறமா மிஸ் உன்னை தான் நல்லா திட்டுவாங்க. பிரச்சனை இல்லையா உனக்கு? அதுக்காண்டி சாப்பிடாம போவியா ஸ்கூலுக்கு? அப்படி ஒண்ணும் ஒரு படிப்பு தேவை கிடையாது, வீட்லயே கடை. அப்போ நான் சாப்பிடாம இருந்தா பரவாயில்லையா? மீனாம்மா ஏன் என்கிட்ட இப்படி நடந்துக்கிடுறாங்க? அவங்க நல்லா தானே நடந்துக்கிடுவாங்க என்கிட்ட. இப்ப மட்டும் புதுசா வேற மாதிரி நடந்துக்கிடுறாங்க. அன்னைக்கு நான் அவங்க கிட்ட சொல்லாம போனதுல இருந்து அவங்க இப்படிதான் என்கிட்ட நடந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னு தெரியலையா. ஒருவேளை எங்க அப்பா கூட சேர்ந்து போறது இவங்களுக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கவங்க என்ன எதுக்கு தேவையில்லாம இங்க கூப்பிட்டாங்களா? நான் பேசாம எங்க பூமாரி சித்தி கூட அங்கேயே இருந்திருப்பேன்ல. தேவையில்லாம என்ன இங்க கூப்பிட்டு அழ வைக்கிறாங்க. எனக்கு உரப்புனால எல்லாம் ஒண்ணும் அழ வரல. எனக்கு கஷ்டமா இருக்கு மனசு, அதான் அழுறேன். முதல்ல சொல்லியிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன். எங்க சித்தி எனக்கு என்ன பிடிக்குமோ அதை அழகா செஞ்சு தருவாங்க. காலையில எந்திரிச்சு என்ன ஒரு நாள் கூட அவங்க சாப்பிடாம விட்டதே கிடையாது ஸ்கூலுக்கு. இவங்க என்னன்னு பார்த்தா சாப்பிடாம போ, அந்த பீஸாவை எடுத்து சாப்பிடுங்கிறாங்க. எனக்கு பீஸானாலே பிடிக்காது, அது இவங்களுக்கு தெரியதானே செய்யும். அவங்க பொண்ணுக்கு மட்டும் சாப்பாடு இல்லைன்னா ஸ்கூலுக்கு போவேணான்னு சொல்றாங்கல்ல, அத மாதிரி தானே நானும் சாப்பிடாம போனா ஸ்கூல்ல போய் கிறங்கி தானே விழுவேன். அத பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பொண்ணை மட்டும் நல்லா பாத்துக்கிடுறாங்க. சித்தினாலே இப்படிதான் போல. ஆனா எங்க பூமாரி சித்தி அப்படியெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. அவங்க எப்பவுமே எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எனக்கு என்னெல்லாம் செஞ்சு தருவாங்க தெரியுமா? அவங்க பிள்ளைங்க சாப்பிடாம இருந்தாலுமே எனக்கு என்னாலும் செஞ்சு தந்துருவாங்க. சித்தி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க வராம இருந்திருக்கணும். வர மாட்டேன்னு தானே சொன்னேன். அப்பா கூட என் மேல பாசமா தான் இருக்காங்க. அதனாலதான் அப்பாவை கஷ்டப்படுத்த வைக்க கூடாதுன்ட்டு நான் இங்கே வந்தேன். சரி சரி, நீ சீக்கிரமா கிளம்பு. போற வழியில அப்பா கிட்ட ஏதாவது வாங்கிக்கல, சரியா? அப்பா உனக்கு வாங்கி தருவாங்க. சரி. அம்மா, எனக்கு பீஸா ரெண்டு வச்சீங்களா? என் ஃப்ரெண்டுக்கு ஒன்னு குடுக்கிறதுக்கு. இங்க பாரு பாப்பா, அப்படி எல்லாம் யாருக்கும் எதுவும் கொடுக்க கூடாது. உன் சாப்பாடை நீ தான் சாப்பிடணும், புரியுதா? அப்ப என் ஃப்ரெண்ட் மட்டும் எனக்கு தருவாள்ல? தந்தானா அதை வாங்கிக்கோ. நீ எல்லாம் யாருக்கும் கொடுக்க கூடாது, புரியுதா? போ, சீக்கிரமா கிளம்பு, லேட் ஆயிட்டே இருக்கு. அப்புறம் அப்பா கோவப்பட்டுற போறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் கலாட்டா கார்ட்டூனை புதுசா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.